ஷாப் இருக்கு. அந்த ஒரு ஒயின் ஷாப் இங்க எவ்வளவு ஒயின் ஷாப் இங்க கொண்டு வரீங்க? எந்த அடிப்படையில் அனுமதி கொடுக்குறீங்க? மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எந்த அடிப்படையில் அனுமதி கொடுங்க? ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே ஒரு வாரத்துக்கு முன்னதாகவே நாங்க வந்து அனுமதி கேட்டு மறுக்கிறோம். இங்க கூடிய அரசு புதிய இது போல இருக்கும். இங்க இருக்கக்கூடிய சமூகர் மௌனமாக இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மௌனமாக இருக்கிறார். இங்க இருக்கக்கூடிய தலைவர் ஊராட்சி தலைவர் மௌனமாக இருக்கிறார். அதற்கு ஆதரவு கொடுக்கல, இல்ல அதை நீக்கிறோம், நாங்க இதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு பதில் அப்படின்னா என்ன? இவர்கள் இந்த சாராய கடை நடத்துவதற்கு உடந்தை ஒவ்வொரு பகுதியும் திமுக நல்லா கேட்டுக்கங்க. திமுகவுடைய கிளை செயலாளர் ஒவ்வொரு பகுதியும் வந்துக்கிறாங்க. இது வாய்வழி உத்தரவா? நீ கொலைக்கு வழியா சஞ்சு பசிக்கும் சட்டவிரோதமாக இந்த ஒயின் ஷாப் நியாயமா நடக்குதுங்களா? இதே சோழ சட்டம் இருக்கு, இத்தனை ஒயின் ஷாப் இருக்கு, அறுபதுக்கும் மேற்பட்ட சந்துகள் இருக்கு. ஒயின் ஷாப் இல்லாம சந்துகள் இதே ஒரு காவல் நிலையத்துல எடுத்தா ஒயின் ஷாப் சந்து இருக்கும். இதுல எப்படி பதினு அடுத்த கட்டமா போய் விற்கிற என்ன கொடுத்தாங்க? மனதில் மன்னங்களை அங்கிறதுக்கு கொடுத்திருக்காங்க. தனியார் முதலாளிகளுக்கு, தனியார் முதலாளிக்கு அவர்கள் சாதகமாக அவர்கள் சாதகத்திற்கு ஏதுவாக யாரிய மனமன்றங்கள் கொண்டு வருவது. அதனால இந்த தமிழ்நாட்டு அரசாங்கம் கள்ளக்குறிச்சியில நடந்த கூட இன்னும் பாராட்டு வேற எதுலையுமே இந்த அரசாங்கம் பாராட்ட முடியாது. கள்ளக்குறிச்சியில மது குடிச்சு சாராயம் குடிச்சு இறந்து போறான். இப்படி நல்ல கெடுங்க சாராயம் குடி இறந்து போறார்கள். அவர்களுக்கெல்லாம் உடனடியாக பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அளித்தது இந்த திமுக அரசாங்கம். திமுக அரசாங்கத்தினுடைய காவல்துறை உளவுத்துறையினுடைய தோல்வியால் அங்கே அறுபது பேர் இறந்து போனார்கள் என்பது தெரியாமல் இருக்க பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து ஊடகங்களை வாங்கி மூடி பார்க்கிறார்கள். இது எவ்வளவு கேவலம். குடிக்கிறது சட்டவிரோதம் தெரியும். அதுவும் கள்ள சாராய சாராயத்துக்கு இங்க அனுமதியே கிடையாது. நல்ல சாராயத்தை இந்த அரசாங்கத்தை கள்ள சாராயம் நல்ல சாராயம் நல்ல சாராயம் அரசாங்கம் வித்தா நல்ல சாராயம், ஒரு அது அரசாங்கம் பேரு கள்ள சாராயம், இவ்வளவு சாராயம் எல்லாமே. அப்படியே சாராயம் குடிப்பது தவறு தெரிந்து குடித்து இறந்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குற. இது என்ன சொல்ல வர என்ன வர கஷ்டம் என்ன போய் குடிங்க, நீங்க சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நாங்க பத்து லட்சம் ரூபாய் தர்றோம். என்ன சொல்ல வரீங்க? இவருக்கு எத்தனை பேரை மறுவாழ்வு மையங்களை தமிழ் அரசாங்கம் வைத்திருக்கிறது சொல்லுங்க? எத்தனை பேரை மறு- மறுவாழ்வு மையங்கள் வச்சிருக்கீங்க? ஒரு வருஷம் கடந்த வருஷம் மட்டும் முப்பத்தஞ்சு கோடி, முப்பத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி நாலு கோடி, ஐம்பதாயிரம் கோடி வருமானம் மட்டும். நீ கோடி ஒரு கூப்பிட்டு கவனி அதீத குடி நோயால் பாதிக்கப்பட்டவன் எல்லாம் கூப்பிட்டு சரி பண்றதுக்கு ஏழாவது திட்டம் இருக்கா அந்த அரசாங்கிட்ட? எதுவுமே கிடையாது. ஊதி கொடுத்து வருமானம் சம்பாதிக்கிற கேவலமான அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம். அதிமுக மட்டும் சரியில்லை. திமுக அரசாங்கம் ஏன் மது அமிர்தமாயி நல்லா கேட்டுக்க. திமுக ஏழு அமர்தாயின் இருக்கக்கூடிய முக்கிய அண்ணன் டி ஆர் பாலு அமைச்சர், அண்ணன் சேகன் அவர் முன்னாள் அமைச்சர், முன்னாள் எம்பி, இவர் எம்பி, அவர்கள் எல்லாமே சாராய ஆலை நடத்துகிறார்கள். இந்த சாராய பார்கள் எல்லாம் அவர்களுடைய ஆலையில் இருந்தால் கொள்முதல் செய்யப்படுது. வருமானம் யாருக்கு போய் சேருது? திமுக போய் சேருது. அவங்களா என் அருமை தாய்மார்களே, இருக்கக்கூடிய வணிக பெருமக்களே, இன்னைக்கு இங்க பூ வித்து இந்த பூ வருமானம் உங்களுக்கு போய் சேரும். இன்னைக்கு அரசாங்கத்துல ஒரு கோடி வாங்கினா அந்த ஜெகன் டி ஆர் பாலு தான் போய் சேருது. அப்ப எப்படி காட்டுற? இது திமுக அதிமுக யோக்கியம் கிடையாது. திமுக வந்தா காலையில கொள்முதல் பண்ணுவாங்க. அதிமுக காரன் வந்தா அதிமுக காரன் நடத்துற சசிகலா அவர்கள் பேரு சசிகலா அவர்கள் நடத்தக்கூடிய ஆலையில இருந்து கொள்முதல் பண்ணுவாங்க. இது ஒரு வித்தியாசம். எப்படிக்கு வீடு ஐம்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு வித்தியாசமா நடக்கும். இதற்கே எவ்வளவு கேவலம் இல்ல? இவ்வளவு பெரிய கனவுகளோட உன்னத உன்னத லட்சம் எவ்வளவு கொடுத்தாலும் ராணுவ காவல்துறைக்கு யாரும்